Kids Safari.
இந்த வீடியோவில் உயிர் எழுத்துக்கள் உடைய வார்த்தைகளை பார்க்கலாம். தமிழின் முதல் எழுத்து அ அணில். ஆ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஆமை. ஈ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். இலை. ஈ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஈச்சமரம். உ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். உருளைக்கிழங்கு. உ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஊசி. ஏ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். எருமை. ஏ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஏணி. ஐ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஐந்து. ஓ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஒட்டகம். ஓ எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஓநாய். ஹவ் எழுத்து தொடங்கும் சில தமிழ் வார்த்தைகள். ஔவையார். நமது தாய் மொழியான தமிழ் மொழியில் ஒரே ஒரு ஆயுத எழுத்துதான் உள்ளது. அக்கு. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.